அனைவருக்கும் வணக்கம். உடலை சுத்தப்படுத்துதல் என்றால் என்ன? ரொம்ப எளிமையானது. நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்ம பல்லு விளக்குறோம். ஆனால் யாரும் குடலை விளக்க சொல்வதில்லை. குளிக்க சொல்கிறோம், பல்லு விளக்க சொல்கிறோம் இல்லையா? இதுதான் எல்லா வீட்லையும் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் குடலை விளக்குதல் என்ற ஒரு செய்தி நாம் சொல்கிறதில்ல. தினமும் குடலை விளக்குதல் என்று பேர். அந்த தினமும் குடலை விளக்குனா இந்த உடம்பு சுத்தமாகி விடுகிறது. இந்த குடலை விளக்க தெரியாத காரணத்தினால தான் நாம் என்ன பண்ணுறோம், மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்துக்கு ஒருக்கா இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏகாதசி, இந்த விரதங்கள், கார்த்திகை, சஷ்டின்னு பல வகையான உண்ணா நோன்பு அப்படின்னு பேர். அதாவது தீய உணவுகளை தவிர்த்தல், நாம் மனம் விரும்புகின்ற உணவை தவிர்த்தல். குறிப்பாக நாம் சாப்பிடுகின்ற 99.99 விழுக்காடு உணவுகள் சாராயத்தன்மை உடையன. நம் உணவு சாப்பிடுகின்ற கூட இரைப்பைக்கு போகுது. இரைப்பையில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டுங்கிற நுண்கிருமிகள் இருக்குது. பல வகையில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நுண்கிருமிகள் இருக்கிறது. இது உங்களுக்கெல்லாம் தெரியும். அங்கே நுரைச்சி புளிச்சு போகுது. நம்ம வீட்டில் எப்படி ஒரு சமையல் பண்ணோம்னா அது ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா புளிச்சு நுரைச்சி போகுது இல்லையா? அதே தான் வயிற்றுல நடக்குது. இரைப்பையில் காற்று கிடையாது. இரைப்பையில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம் கிடையாது. சரிங்களா? அப்போ இரைப்பைக்கு போகின்ற பொழுது புளிச்சு நுரைச்சா தான் அந்த சாராயத்தன்மையாகும். அது எத்தனை நாளாக மாறும், எத்தனை நாளாக மாறும், இதெல்லாம் ஏற்கனவே பல முறை படிச்சிருப்பீங்க. எல்லா வகை உணவுகளுமே சாராயமாக மாறும். ஏன்னா ஈஸ்ட்டுன்னு வயிற்றில் இருக்கிறப்ப சாராயம் மாறிடும். இந்த கீரை, காய்கறி, பழங்கள் எல்லாமே உணவு பழக்கங்கள் எல்லாமே வந்து சாராயத்தன்மை உடையன. எல்லாமே எத்தனால் மெத்தனாலாக மாறக்கூடியது. இதனால தான் கேஸ் உற்பத்தி ஆகுது. எத்தனாலை வைத்து வண்டியை ஓட்டலாம், மெத்தனாலை வைத்து கொண்டு சாராயம் தயாரிக்கலாம். எல்லா வகையான உணவுகளுமே எத்தனாலும் மெத்தனாலும் உண்டு. இதுக்கு பேர் சாராயம்னு பேர். அதுதான் போதைன்னு பேர். அதுதான் உண்டா மயக்கம்னு பேர். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இடைவெளி விடாமல் மனம் விருப்பத்தின் காரணமாக தின்னுக்கிட்டே இருக்கிறோம். செரிமானம் ஆனாலும் சரி, செரிமானம் ஆகாட்டும் சரி, உடலை விட்டு நீங்கினாலும் சரி, உடலை விட்டு நீங்காமல் இருந்தாலும் சரி. நான் கூட எலுமிச்சை சாறு தொடர்ந்து அருந்துறேன். எனக்கு அந்த பழக்கத்தின் காரணம் எலுமிச்சை சாறு அருந்துறேன். இரண்டொரு மிட்டாய்கள் அருந்துறேன். சிறிய அளவு, ரொம்ப நம்ப முடியாத அளவுக்கு உணவை சுருக்கிக் கொள்கிறேன். ஆனால் நாக்கு தெளிவாக இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக உடம்பை சுத்தகரித்தல், உடம்பை தூய்மைப்படுத்தல்ங்கிறத இங்கே ரொம்ப முக்கியம். சரியா? இப்போ உடம்பை எப்படி சுத்தப்படுத்துவீங்க பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகம் வாங்கி அனைவரும் படிங்க. இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிங்க. ஆமாம், நமது உடலில் பல விஷப்பொருட்கள் தங்கி உள்ளன. கிளீனிங் the பாடி. நாம் எப்படி உடம்பை சுத்தம் செய்வது என்று பார்த்து கொள்ள வேண்டும். சரியா? நமது உடலில் பல விஷப்பொருட்கள் தங்கியுள்ளன. அவற்றை முதலில் வெளியேற்ற வேண்டும். அவற்றை நாம் வெளியேற்ற வேண்டும்.
அதைத்தான் உடலை சுத்தப்படுத்துதல் என்று சொல்கிறோம். சரி, முதலில் காலையில் பல் அதாவது வெங்கடேசன் என்ன சொல்கிறாருன்னு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். வெங்கடேசன் என்ன சொல்கிறார் என்பதை நான் அப்படியே சொல்லிவிடுகிறேன். சரியா? முதலில் காலை பல் துலக்கியது முதல் எந்த உணவும் டீ காபி உள்பட அருந்தக்கூடாது. சரி, முடிந்தவரை தண்ணீர் குடிக்க வேண்டும். முடிந்தவரை சிறிது சிறிதாக தண்ணீரை மருந்து மாதிரி அருந்தணும். பசி எடுக்கும் போதெல்லாம் சிறிதளவு மருந்து மாதிரி நீரை மருந்தாக அருந்துக. இதனால் விஷத்தன்மைகள் சிறுநீர் மூலம் மலக்குடல் மூலம் வெளியேறும். சிறுநீர் மூலம் மலக்குடல் மூலம் வெளியேறும். இந்த மாதிரி நீர் பயிற்சி செஞ்சோம்னா நல்லா மலம் போகும், நல்லா சிறுநீர் பிரியும். இதுதான் புரிஞ்சுக்கணும். சரியா? வெளியேறும். எவ்வளவு மணி நேரம் நீரை அருந்தி கொண்டே இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம். இப்போ 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, அது அப்படியே 6 மணிக்கு எந்திரிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை மருந்தி ஒரு 10 மணி அல்லது 11 மணி வரை நீரை மருந்தாக அருந்துங்க. அதற்கப்புறம் நீங்கள் உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். அது சைவ உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இது வேற ஒன்றும் கிடையாது, ரொம்ப எளிமையானது. இதை ஏன் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் மறந்துட்டாங்க? ஏன் மருத்துவத்திற்கான நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் மறந்துட்டாங்க? உலக சுகாதார மையம் சொல்லக்கூடிய இந்த மையம் ஏன் மறந்து விட்டது? உடம்பை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும்? எல்லா நாடுகளிலும் எல்லா மக்களும் பல் விளக்குறாங்க, ஆனால் குடல் விளக்குறாங்களா? இல்லை. ஏன் குடல் விளக்கலை? தெரியல. இன்னொரு கொடுமையாக இருக்குது. ரொம்ப எளிமையான பழக்கத்தை தமிழர்கள் கண்டுபிடித்தார்கள், நியமத்தில் வைத்தார்கள், திருமூலர் நியமத்தில் வைத்தார். இதைத்தான் ஆராய்ச்சி பண்ணி வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானி எளிமையாக கொடுத்திருக்கார். ஆகையினால தமிழில் தான் இந்த உள் தூய்மை உணவு முறை இருக்கிறது, குடலை கழுவுற உணவு முறை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல வேலையாக நமது தமிழ் மக்கள் தெரிந்து கொள்கிற அளவுக்கு இருக்குது. இன்னும் தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடலை மருத்துவராக மாற்றிக்கொள்ள வேண்டும். நமக்கு சொந்த மருத்துவராக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு பயிற்சி அவசியம். இதுக்கு 6 மாதம் பயிற்சி அவசியம். இந்த 6 மாதம் பயிற்சி இல்லாமல் யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. உடம்பு கெட்டு போனதுக்கு அப்புறம் நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பயனில்லை. உடம்பை கெடாததற்கு முன்பாக உடம்பை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது கோடியில் ஒருவருக்கு வாய்க்கும். நீங்கள் எந்த அளவுக்கு முந்திக் கொள்கிறீர்கள் என்பது உங்களுடைய முயற்சியை பொறுத்தது. அறிவு இருக்கும், ஆனால் முயற்சி இருக்கணும், விழிப்புணர்வு வேண்டும். சரியா? சரி. இதனால் விஷத்தன்மைகள் சிறுநீர் மூலம் மலக்குடல் மூலம் வெளியேறும். எவ்வளவு மணி நேரம் நீரை நீங்கள் மருந்தாக அருந்து இருக்குமோ, நீரை மருந்தாக அருந்து இருக்க முடியுமோ அதுவரை இருக்கவும். இருந்தாலும் பசி எடுக்கும் பொழுது நீரை மருந்தாக உட்கொள்ளலாம். முடிந்த அளவு மாலையில் மட்டும் முட்டைக்கோஸ் சப்பாத்தி சாப்பிடுங்க. இப்படியே இருந்ததுன்னா ஒரு முடியலையா, ஒரு 10 மணி 11 மணி 12 மணிக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு உணவு பழக்கத்தை ஒரு சைவ உணவு பழக்கத்தை ஏதாவது கொஞ்சம் குறைந்த அளவு சாப்பிடலாம். அதற்கப்புறம் நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு முட்டைக்கோசு, வேக வைத்த காய்கறிகள் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்ச சப்பாத்தி அல்லது ரஸ்க்கு அல்லது 2 ரொட்டி துண்டு, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிரியமானதை வைத்துக்கொண்டு முடித்து கொள்ள வேண்டும். இப்படி செஞ்சுட்டே வந்தோம்னா உடல் மெல்ல மெல்ல இளைச்சிட்டே வரும். அந்த இளைத்தல் என்பது நீக்கு தின்னு கெட்டு போன சதையே தவிர வேறொன்றும் இல்லை. இதுவே தொடர்ந்தால் பின் உணவின் மீது நாட்டம் வராது. இதுவே தொடர்ந்துட்டே போச்சுன்னா உணவின் மீது சாதாரண உணவு திங்கிற மாதிரி நாட்டம் வராது. அவ்வப்போது பழைய கழிவுகளை நீக்கி உப்பு சேர்க்காது வேக வைத்த முட்டைக்கோஸ் மற்றும் அதனுடன் மாங்காய் சேர்த்து உண்ணலாம். இதனால் பழைய கழிவுகள் மலக்குடல் மூலமாக வெளியேற்றப்படும். இந்த காலகட்டத்தில் உடல் எடை குறிப்பிட்ட அளவு அவரவர் உடலை பொறுத்தவரை குறையும். பின்னர் ஒரு கட்டத்தில் எடை குறைவு நின்றுவிடும். ஏனெனில் தாங்கள் சரியான நிலையில் உள்ளே எந்த நச்சுப் பொருளும் இன்றி தூய்மையான உடலை பெற்று விட்டீர்கள் என்பது இதன் அர்த்தம். அதாவது இப்படி சுத்தப்படுத்திட்டே வந்தோம்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உடல் எடை குறைவது நின்றுவிடும். உடல் எடை குறையலன்னு நினச்சிட்டாக உள்ள கழிவுகள் இல்லை, சுத்தமாயிடுச்சுன்னு பொருள். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறான், நீங்கள் உங்கள் உடம்பை வந்து காற்றாலைங்கிற கருவின்னு புரிஞ்சுக்கிட்டு அது அவ்வப்போது அது பயன்படுத்துகின்ற நீரை மட்டும் மருந்தாக கொடுத்துட்டு இருந்தால் போதுமானது. இந்த சுவாசத்திலே ஓடிட்டு இருக்கும். சரியா? பின்னர் தொடர்ச்சியாக நீரை உண்டால் உடல் எடை குறைவது நின்றுவிடும். பிறகு தொடர்ச்சியாக நீரை உண்டால் உடல் எடை குறைவது நின்றுவிடும். ஒரே மாதிரி இருக்கும். உடல் எடை குறையாமல் ஒரே மாதிரி இருக்கும். உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் தீரும். உப்பு சேர்க்கப்படாததால் கண்கள் பளிச்சென்று தெரியும். பல் இயற்கையான வளமை பெறும். வியர்வை ஏற்படாது. உடல் துர்நாற்றம் ஏற்படாது. குளிக்க வேண்டும், பல் துலக்க வேண்டும் என்ற நிலை கூட வராது. உள்ளே கழிவுகளை என்பதால் கழிவுகள் வருவது குறைந்துவிடும். உள்ளே கழிவுகள் இல்லை என்பதால் கழிவுகள் வருவது குறைந்துவிடும். ஒருவேளை உணவு உண்ணால், ஒருவேளை உணவு உண்ட நேர்ந்தால், ஒருவேளை நீங்கள் ஏதாவது நேர்ந்தால், சாப்பிட நேர்ந்தால், அதுதான் அர்த்தம் அதுக்கு பேர். இப்போ மனம் விரும்புது அல்லது எங்கேயோ போகிறோம், முடிந்த அளவுக்கு உணவை தவிர்த்து கொடுங்கள். எல்லாமே சாராயத்தன்மை தான், எல்லாமே நச்சுத்தன்மை தான். உங்கள் அன்புக்காக கொடுக்கப்படுகிற அனைத்து உணவுகளும் நச்சுத்தன்மை உடையதுதான். இல்லை என்று சொன்னால் லேசாக சாப்பிட்டு விட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு சைவ உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் 2-3 நாட்களில் உங்களுடன் சுத்தமாகிவிடும். ஒருவேளை உணவு உண்ண நேர்ந்தால் பரவாயில்லை, சாப்பிடுங்கள். ஆனால் மீண்டும் முட்டைக்கோஸ் மாங்காய் சாப்பிட்டு உடலை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா நார்ச்சத்து போட்டு வெளியேற்றுங்க. கடுமையான மாவுச்சத்து தான் கொடுப்பாங்க, கடுமையான மலச்சிக்கலை உண்டாக்கும். ஆகினால் நீங்கள் காய்கறி சாப்பிட்டு மாங்காய், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி நல்ல நார்ச்சத்து உள்ள காய்கறிகளை சாப்பிட்டு வெளியேற்றி விடுங்கள். எத்தனை வேளை உங்களால் நீர் மட்டும் அருந்தி இருக்க முடியுமோ அதுவரை அதற்குரிய பயன் உங்களுக்கு கிட்டும்.
பயன் உங்களுக்கு கிட்டும். முடியவில்லை என்பதில்லை என்கிறார் அனுபவபூர்வமாக உணர்ந்து நீர் உணவாளர் என்ஜினியர் வெங்கடேசன் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. இன்றைய காலகட்டம் கம்ப்யூட்டர் காலம். முன்பு கல்வி கற்றவர் கல்லாதவர். இன்றைய காலகட்டம் கம்ப்யூட்டர் காலம். முன்பு கல்வி கற்றவர் கல்லாதவர் என்ற நிலை இருந்தது. இன்று கம்ப்யூட்டர் தெரிந்தவர் தெரியாதவர் என்ற நிலை. இனி விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள், விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள், விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள், தகுதியற்றவர்கள் என்ற நிலை வரக்கூடும். எனவே நீர் உணவும் காற்று உணவையும் பயில்வது அவசியம். நீர் உணவையும் காற்று உணவையும் பயில்வது அவசியம் என்று விவரித்த இந்த என்ஜினியர் தற்போது கோவை அருகில் உள்ள நரசிபுரத்தில் தனது ஆய்வை மேற்கொண்டு வருகிறார் இப்படின்னு ஒரு நூல் சொல்லுது. அதாவது வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியை சந்தித்த ஒரு நூல் ஆசிரியர் தன் கருத்தை பதிவு செய்கிறார். அப்படியே போட்டேன், சரியா? இதில் என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தமிழ்நாடு எங்கும் 38 மாவட்டத்துக்கும் இந்த நீர் மருத்துவத்தை கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது அழிந்துவிட்ட தமிழர்களுடைய கலை, அழிந்துவிட்ட சித்தர்களுடைய கலை, அழிந்துவிட்ட யோகிகளுடைய கலை, அல்லது மறைந்துவிட்ட யோகிகளுடைய கலை, மறைந்துவிட்ட இந்தியர்களுடைய கலை, மறைந்துவிட்ட தமிழர்களுடைய கலை. இது சித்தர் பூமியை நாம் மீண்டும் கட்டமைக்கின்ற முயற்சி ஆகினால் அறிவுள்ளவர்கள், பொறுப்பாளர்கள், சிந்தனை உள்ளவர்கள் அருள் கூர்ந்து உங்கள் இடத்தை தந்து நீங்கள் குறை சொற்ப கட்டணத்தில் மிக கொடிய நோய்களை குணமாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த குடிலை பராமரிப்பதற்காக பொருள் உதவி தேவைப்படுகிறது. 38 மாவட்டத்திலையும் 38 குடிலை அமைக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் 1 ஏக்கர் அமைதியான இடமாக இருக்க வேண்டும். அது உங்கள் சொந்த இடமாக இருக்கலாம். அந்த சொந்த இடத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வருடத்திற்கு 2 முறை அல்லது 3 முறை ஒரு 50 பேர்த்துக்கு ஒரு 30 பேர்த்துக்கு இந்த உடம்பை சுத்தம் செய்கின்ற பயிற்சியை கொடுக்கின்ற நீங்கள் உதவி செய்யணும். அதுக்கான பொருள் வருவாய் நீங்கள் ஈட்டிக் கொள்ளலாம். குறைந்த வருவாய் இருக்கிறவங்க இந்த மாதிரி சித்தர் பயிற்சி பள்ளி நடத்தி நீங்கள் பொருள் வருவாய் ஈட்டிக் கொள்ளலாம். நீங்கள் உதவி செய்ய முன் வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் தயங்காமல் பல லட்சம் செலவு செய்கிறோம். நோய் வர்றதுக்கு முன்னாடி நாம் செலவு செய்து பரவ வேண்டும். ஒரு தடவை தான் வாழ்க்கையில் ஒரு முறை தான் நீங்கள் செலவு செய்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செலவு செய்ய போகிறதே இல்லை, சரியா? அதனால் புரிந்து கொண்டு நீங்கள் தெளிந்து கொள்ளுங்கள். ஆகினால் உங்களுக்கு நீங்களே வைரமாக இருப்பது, உங்களுக்கு நீங்களே மருத்துவராக இருப்பது மிகப்பெரிய வைராக்கியம், மிகப்பெரிய ஆரோக்கியம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோதான் முயற்சி பண்ணாலுமே, இயற்கை என்னதான் முயற்சி பண்ணாலுமே அதை தடை வரத்தான் செய்யும். கொஞ்சம் சிந்தித்து தெளிவுபடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆக தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலிதரும். நாச்சற்று விக்கல் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நாம் வந்து நாச்சற்று போய் விக்கல் வந்து வர்றதுக்கு முன்னாடி நல்ல வினைகளை செய்து பழக வேண்டும். அறவழியில் பொருள் ஈட்டுறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லா இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் முயற்சி செய்யணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருமே முயற்சி செய்து நல்லது செய்து முன்னேற்றம் அடையுங்க. அறவழியில் பொருள் ஈட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதை தொழிலாக கொண்டு வாங்க. எதிர்காலத்தில் இயந்திரமயம் வந்து விட்டது. ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து விட்டது. அதனால் வந்து வேலைவாய்ப்பு குறையும். இந்த மருத்துவத்தை கற்றுக்கொண்டால் நீங்கள் அனைவருக்கும் மருத்துவம் பார்க்கலாம். இதில் வரக்கூடிய வருடத்திற்கு ஒரு 20 பேர்த்துக்கு மருத்துவம் பார்த்தாலே போதும். ஒரு ஆண்டுக்கான வருவாய் உங்களுக்கு கிடைச்சிரும். அதை வச்சு உங்கள் குடும்பத்தை காப்பாற்றலாம். உங்கள் செலவுகளை வைத்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.